பாக்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா. ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா. அழகொரு வார்த்தை சொல்லி பாதியே முழுங்குறா. அழகொரு வார்த்தை சொல்லி பாதியே முழுங்குறா. பின்னலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா. பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமியே அளக்கிறா. பொட்டுன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா. நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா. நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா. நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, நெஞ்சை தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா. கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுறா. கறந்த பாலை நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா, என் கையை தொட்டு வாங்குறா. கைவிரல் பட்டதிலே பால் சொம்பு குலுங்குது. கையை இழுத்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. உன் முகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா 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 சிரிக்கிறா.
நோ டவுட், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. லலிதா உன்னைத்தான் காதலிக்கிறார். ஐயோ, அதான் பாவங்க, நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் வரேன் சார். வேலா, இல்ல, நான் லலிதாவை கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்தோட இங்க வரல. நம்ம சத்யநாத பெரிய வக்கீலாச்சா, அவர்கிட்ட ஜூனியரா வேலை செய்யறதுக்காக வந்தேன். ஆமா, இந்த பார் வேலா, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணு உங்ககிட்ட மனசை பறி கொடுத்துட்டா. அவ உன்னை கல்யாணம் செய்து கொள்றதான் நியாயம். அது எவ்வளவு படிச்சிருக்கு. நான் படிச்சாதவன் சார். உங்ககிட்ட படிப்பு இல்லைனாலும் பண்பு இருக்கு, நேர்மை இருக்கு, அது போதாது. வேலா, நான் சொல்றதை கேளு. நீ எங்கேயும் போகக்கூடாது, இனிமே என் கூடயே தான் இருக்கணும். அது எப்படி சார்? நம்ம ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல அவங்க கண்ணில் பட்டுட்டா ஆபத்து இல்ல. கண்ணில் படாம கரெக்டா நடந்துக்குவோம். அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன சார் அது? இது வரைக்கும் நீ தான் அவங்க கிட்ட பழகி இருக்க, அவங்க என்ன கேட்பாங்கிறது உனக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால என் ட்ரெஸ் நீ போட்டுக்கிட்டு கட்டிலுக்கு மேல படுத்துக்க, உன் ட்ரெஸ் நான் போட்டுக்கிட்டு கட்டிலுக்கு அடியில படுத்துக்கிறேன். இந்தா, சீக்கிரம்.